Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸ்வீட் கார்ன் ரெசிபின்ட்டு. இந்த ஸ்வீட் கார்ன், ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட் கார்னில் இந்த மாதிரி அடை வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸு மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சுத்தப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் அப்படின்னாலே குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத குழந்தைகளே இருக்க மாட்டாங்க. அதுலேயும் இந்த மாதிரி அடை வந்து செஞ்சு கொடுத்தா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, மீதி வைக்காமல். இப்போ இந்த ஃப்ரெஷ் கார்ன் வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் மட்டும் சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்தும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து பல்சில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. இது கூடவே வந்து கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 1.5 ஸ்பூன் வந்து அரிசி மாவு நம்ம சேர்த்திக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறேன். அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். மல்லி இலைகள், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். இந்த அடைக்கு அல்லது இந்த மாவுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஜார்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன் அப்படின்னா நம்ம அரிசி மாவு போட்டிருக்கிறனால கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த அரிசி மாவு வந்து நல்லா ஊறி வரும். இப்போது ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம எவ்வளவு பெரிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டையாக்கி நம்ம தட்டி விட்டுக்கலாம். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் விரிசல் வருது, அதனால் அரிசி மாவு போட்டதுக்கு கொஞ்சம் ஊறுச்சுன்னா நல்லா வந்துடும். இப்போது நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கிறேன் நான்ஸ்டிக்கு. அதில் வந்து நெய் தடவிக்கலாம், அல்லது நீங்கள் பட்டர் வேணாலும் போட்டுக்கலாம், குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படின்ட்டா. இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் தட்டி விட்டுருக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தட்டி விட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி மேலே லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும். மேலே வந்து கொஞ்சம் நெய்யோ அல்லது ஆயிலோ நம்ம வந்து மேலே தெளித்து விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியமில் வச்சுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ இந்த தோசைக்கல் வந்து பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் இனி ஒன்றும் தட்டி விட்டுடலாம். நீங்கள் வேணும்னா நீங்கள் குட்டி கடாய் வேணாலும் வச்சுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு போடும்போது வந்து பன் தோசை மாதிரி வரும். அந்த மாதிரியும் கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ முதல் போட்டது வந்து திருப்பி போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. மீதி இருக்கிறது இதே மாதிரி நம்ம தோசைக்கல்லில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய மக்காச்சோளமாக இருந்துச்சுன்னா நைட்டே ஊற வச்சு வேணாலும் அரைச்சி இந்த மாதிரி செய்யலாம். அதுலேயும் சத்துக்கள் வந்து நம்மளுக்கு வீணாகாமல் முழுமையாக கிடைக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஆனால் வந்து நான் டொமேட்டோ பிக்கிள்ஸும் க்ரீன் சட்னியும் வச்சுருக்கிறேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அடை வந்து ஸ்வீட்டாக இருக்கிறதுனால இந்த சைட் டிஷ் கொஞ்சம் நம்ம லைட்டாக டச் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Correct high flame.